வேதத்தை நீ மறந்த, வேதத்தை வாசிக்கிறத மறந்த, வேதத்தை தியானிக்கிறத மறந்த, வேதத்தில் திருச்சட்டத்தில் கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை கீழ்ப்படிவதிலே நீ கீழ்ப்படியாமல் போனாய். இதோ நீ வேதத்தை மறந்தாய். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீ வேதத்தை மறந்தால் நான் உன் மக்களை மறந்து விடுவேன் என்று சொல்லுகிறார். நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று சொன்ன அதே ஆண்டவர் நான் உன்னை மறந்து விடுவேன் என்று கூட சொல்லுகிறார். அல்லேலூயா. எவ்வளவு ஒரு வேதனையான ஒரு வார்த்தை. இன்றைக்கு அநேகருக்கு ஆண்டவர் தனக்கு நிறைய அற்புதங்களை செய்யணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. நம் பிள்ளைங்க ஆசீர்வதிக்கப்படணும், பிள்ளைங்க நல்ல வேலைக்கு போகணும், பிள்ளைங்க நல்லா படிக்கணும், நல்ல வசதி வாய்ப்போட இருக்கணும். பிள்ளைகளை குறித்து என் பிள்ளைங்க இன்னைக்கு பாருங்க, ஒரு ஜெபத்துல வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா அநேக வேண்டுதல்கள் தங்களுக்காக ஜெபிக்கிறாங்களோ இல்லையோ, தங்களுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும், ஆசீர்வதிக்கப்படணும். ஏன்னா பிள்ளைங்க தான் உயிர். அதனால பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்துக்காக அதிக அதிகமாய் ஜெபிப்பது உண்டு, ஜெப கருத்துக்கள் தெரிவிப்பது உண்டு. ஆனா ஆண்டவருடைய வேதத்தை எடுத்து படிக்கிறதோ ஆண்டவருக்குள்ள காரியத்தை செய்யறதையோ கூடாது. ஒரு முக்கியமான ஒரு கருத்து சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஆலயத்திற்கு ஞாயிற்றுக்கிழமான அந்த பரிசுத்தமான அந்த ஓய்வு நாளில திருப்பலிக்கு கடந்து செல்லாம இவ்வுலக வேலைகளை பார்த்துட்டு இருப்பாங்க. இவ்வுலக வேலைகள், திருச்சட்டத்தை நீ மறந்தாய், நான் எழுதி கொடுத்த வார்த்தைகளை எல்லாவற்றையும் நீ மறந்து விட்டாய், நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனா திருப்பலிக்கு கடந்து செல்லணும் அப்படின்றதே நிறைய பேருக்கு இந்த உலக வேலைக்குத்தான் முதல் முக்கியத்துவம். திருப்பலிக்கு கடந்து செல்வது ரெண்டாவது, செகண்டரி. இன்றைக்கு எத்தனை பேர் அந்த ஆலயத்திற்கு தன் பிள்ளைகளை வற்புறுத்தி அந்த ஆலயத்திற்கு கூட்டிட்டு போறாங்க. ஆண்டவரிடத்திலிருந்து அநேக ஆசீர்வாதங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களே தவிர ஆண்டவருடைய காரியத்துல பிள்ளைகளையா இருக்கட்டும், தங்களா இருக்கட்டும், வேதத்தை எடுத்து வாசிச்சீங்களா? இல்ல. ஏன்னா எனக்கு நேரம் இல்ல. ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுது, அவருடைய வார்த்தையின்படி நீங்க நடந்தீங்களா? இல்ல. நேரத்தை பார்க்காத, காலத்தை பார்க்காத, மந்திரவாதியை தேடி போகாத. எத்தனை வார்த்தைகள் ஆண்டவர் சொல்றாரு. உன் சிநேகிதனை, உனக்கு விரோதமானவர்களை, உன் பகைவனை மன்னி நீ ஒருவரிலே ஒருவர் அன்பா இருங்க.
எவ்வளவு வார்த்தை ஆண்டவர் சொல்றார், ஆனா எந்த வார்த்தையும் கேட்கறது கிடையாது. ஆனா ஆண்டவரே எனக்கு ஆசீர்வாதத்தை மாத்திரம் எனக்கு கொடுக்கணும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த திருச்சட்டம், இந்த திருச்சட்டத்தை இரவும் பகலும் வாசிப்பவர்களுக்கு அவர்கள் செய்கிற காரியம் அனைத்தும் வாய்க்கும் என்று கூட சொல்லி திருப்பாடல் 1ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சி உறுபவர் இரவும் பகலும் சிந்திப்பவர். பாருங்களேன், அந்த திருச்சட்டத்துல இறை வார்த்தையை எடுத்து வாசித்து இரவும் பகலும் சிந்திப்பவர் நற்பேறு பெற்றவர் என்று வேதம் சொல்லுகிறது. திருப்பாடல் 1ஆம் அதிகாரத்துல இரவும் பகலும் அதை சிந்திப்பவர், அவங்க செய்யற காரியம்தான் வெற்றி பெறும். திருப்பாடல் 1:3 வாசிக்கிறோம். அவர்கள் செய்கிற அனைத்தும் வெற்றி பெறுவர். யார் வெற்றி பெறுவாங்க? இன்றைக்கு அநேக ஜெப குறிப்புகள் வரும். எங்களிடத்துல ஒரு சகோதரி அடிக்கடி தொடர்ந்து அந்த மாச கணக்குல அந்த ப்ரேயர் பாயிண்ட்ஸ் வச்சுட்டே இருப்பாங்க. என்னுடைய பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், என்னுடைய வேலை, இவன் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த பிள்ளை இறை வார்த்தை எடுத்து வாசிக்குதா? ஜெபத்துல அமர்ந்து இருக்குதா? அல்லேலூயா. இல்லையே. எப்படி ஆண்டவர் அந்த பிள்ளைக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பார்? ஆலயத்திற்கு போறது கிடையாது, ஆண்டவருடைய பாதத்துல உட்கார்றது கிடையாது, இறைவார்த்தை எடுத்து வாசிக்கிறது கிடையாது. ஆனா இந்த வேதம் என்ன சொல்லுகிறது? ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சி உறுபவர் இரவும் பகலும் சிந்திப்பவர். அப்படி இருக்கிறவங்க செய்யற அனைத்து காரியமும் வெற்றி பெறும் என்று கூட சொல்லி. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி அவர்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு சுகர், அவங்களுக்கு ஹைல போயிடுச்சு அவங்களுக்கு சுகர். அந்த சுகரை கட்டுப்படுத்துறதுக்காக அவங்களுக்கு சொன்ன வைத்தியம் என்ன தெரியுங்களா? நீங்க திருப்பாடலை 1-150 வரைக்கும் நீங்கள் எடுத்து வாசிங்க, உங்களுக்கு அந்த சுகர் ஹை லெவல்ல இருக்கிறது உங்களுக்கு குறைஞ்சு போயிடும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல போய் ஜெபம் செஞ்சுட்டு சொல்லிட்டு வந்துட்டோம். உடனே அந்த சகோதரி அது எவ்வளவு அந்த வார்த்தையை கேட்டு நம்பி அவங்க உட்கார்ந்து ஒரே அடியா திருப்பாடல் 1-150 வரைக்கும் அவங்க தொடர்ந்து அதை வாசிச்சாங்க. அடுத்த நாள் எனக்கு போன் பண்ணி சொல்றாங்க, சகோதரியே, நான் அப்படியாக அந்த இறை வார்த்தையை நான் தொடர்ந்து வாசித்தது நிமித்தம் என்னுடைய சுகர் லெவல் லோல போயிடுச்சு. ஹல்லேலூயா. அதுதாங்க திருச்சட்டம், ஆண்டவருடைய வார்த்தை. அந்த வார்த்தையை நாம் வாசிக்கும் பொழுதே அநேக அற்புதங்களை ஆண்டவர் செய்கிறார்.
ஆனா அவர் அந்த திருச்சட்டத்தை எடுத்து வாசிக்காம அவருடைய வார்த்தையை கேட்காம நம்ம மனம் போல போக்கிலே போனா ஆண்டவர் சொல்வாரு, ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் பிள்ளைகளை மறந்துடுவேன் என்று கூட சொல்லி. அல்லேலூயா. அதே போல ஒரு சகோதரர் தன்னுடைய சாட்சியில சொல்லும் போது அவர் சொல்றாரு, எனக்கு பயங்கரமான ஒரு வியாதி. அவர் எங்களுடைய ஆன்லைன்ல வந்து அடிக்கடி இறை செய்தியை கொடுக்கிறவர். அவர் தன்னுடைய சாட்சியில சொல்லும் போது அவர் சொல்றாரு, டாக்டர்கள் எல்லாம் கைவிட்டுட்டாங்க, எனக்கு முடியாது, உங்களுடைய உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்குது, இந்த நோய்க்கு எங்களால மருந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க அப்படி கைவிட்டாங்க. ஆனாலும் அவர் சின்ன வயசுதான். ஆனாலும் அந்த சகோதரர் அவர் சொல்றாரு, அந்த சாட்சியாக சொல்றாரு, நான் இரவும் பகலும் வேதம் தான் எனக்கு மருந்து, நான் வேற திரும்பவும் எந்த டாக்டர் இடத்துலயும் நான் போகல, இரவும் பகலுமாய் அதிகம் நிறைய சொன்னாரு, அதிகமான இறை வார்த்தை, ஒரு நாளைக்கு இத்தனை அதிகாரம் சொல்லி கணக்கே கிடையாது, அதுதான் எனக்கு உணவு. அந்த அதிகார வார்த்தையை வாசிக்க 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 என் சரீரத்துல இருந்த நோய்கள் எங்க போச்சுன்னே தெரியல. ஆண்டவர் எனக்கு அப்படி ஒரு அற்புதத்தை செய்தார் என்று கூட சொல்லி. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை உயிருள்ள வார்த்தை. ஆண்டவர் சொல்ற, ஏன் உன் பிள்ளைய மறந்துடுற நானு? ஏன் ஆண்டவர் பாருங்களேன், நீ உன் கடவுளின் திருச்சட்டத்தை மறந்து விட்டாய். அப்ப அவங்களுக்கு தானே ஆண்டவர், அவங்கள தானே நான் மறந்துடுறேன்னு சொல்லணும். ஏன் உன் மக்களை நான் மறந்து விடுவேன் என்று கூட சொல்லுகிறார் என்று சொல்லி நான் தியானிக்கும் பொழுது தொடக்க நூல் 22ஆம் அதிகாரம் 2வது இறை வார்த்தையிலே பாருங்க. தொடக்க நூல் 22 2ஆம் வசனத்துல ஆபிரகாமை பார்த்த ஆண்டவர் சொல்றாரு, வயதான காலத்துல ஒரு மகனை கொடுத்துட்டு, உன் மகனை நீ அன்பு கூறும் உன் ஒரே மகனை ஈசாக்கை எரிபலியாக அவனை நீ பலியிட வேண்டும் என்றார். ஹல்லேலூயா. நீ அதை பலியிட வேண்டும். எப்படிங்க முடியும்? ஆண்டவர் அந்த பிள்ளை சாகிறத ஒரு பெற்றோர்களால பார்க்க முடியாது. ஒரு பிள்ளை கஷ்டப்படுறத ஒரு பெற்றோர்களால தாங்கிக் கொள்ள முடியாது. அந்த பிள்ளைங்க படுற கஷ்டங்களை பார்க்க முடியாது. ஆனாலும் கூட இந்த இடத்துல மகனை, உன் மகனை, உன் ஒரே மகனை, அது நீ அன்பு கூறும் உன் ஒரே மகனை ஈசாக்கை எரிபலியாக அவனை நீ பலியிட வேண்டும் என்றார். இதுல ஆழமான கருத்துக்கள் அடங்கி இருக்கிறது. ஹல்லேலூயா.
பிள்ளைக்காக என்ன வேணாலும் செய்வாங்க பெற்றோர்கள் இல்லையா? உன் பிள்ளைய நான் மறந்துருவேன்னு சொல்லி அந்த வார்த்தையை கேட்டாவே எவ்வளவு வேதனையா இருக்குது. இன்னைக்கு வாழ்நாள் முழுதும் அந்த பிள்ளைகளுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து தாங்கள் சரியான ஒரு உடை உடுத்த மாட்டோம், தாங்கள் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட மாட்டோம். ஏன்னா பிள்ளைங்க நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அந்த பிள்ளைக்கு ஒண்ணு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி குழந்தைகளை குறித்துதான் அதிகமாய் பரிதபிக்க கூடிய நிலை பெற்றோர்களுக்கு. அந்த பிள்ளைக்கு ஒண்ணுன்னா முடியாது. ஆனா இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றார், உன் பிள்ளையை நான் மறந்துடுவேன். ஆகினால நீ ஒழுங்கா நீ வேதத்தை எடுத்து நீ வாசி. திருச்சட்டத்தின் பெற்றோர்களுக்கு சொல்லுகிறார், நீ திருச்சட்டத்தின்படி நீ அந்த இறை வார்த்தையை வாசித்து அதன்படி நீ நட, அப்பொழுதுதான் உன் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை நான் கொடுப்பேன் என்று கூட சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, கடந்த நாட்களில ஆலயத்துல நான் திருப்பலி முடிந்து ஆலயத்தை திருப்பலி முடிந்த உடனே வெளியில வர்றதுக்காக நான் வெளியில எழுந்து வரும்போது எங்களுடைய உதவி பங்கு தந்தையினிடத்துல ஒரு சகோதரி மிகுந்த அழுகையோடு கூட அந்த உதவி பங்கு தந்தையினிடத்துல ஏதோ ஒரு காரியத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய அழுகை, அவங்களுடைய வேதனை. நான் அப்படியே வெளியில வந்துட்டேன். இருந்தாலும் ஒரு ஃபாதர்கிட்ட சொல்லும் பொழுது நம்ம அந்த இடத்துல நிக்கிறது சரியில்லையேன்னு சொல்லி நான் அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் வெளியில கடந்து வந்துட்டேன். ஆனாலும் எனக்கு வெளியில ஃபாதர் சரிம்மா சரிம்மா உனக்காக நான் வேண்டிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி ஃபாதர் சொன்ன அந்த வார்த்தை மட்டும் எனக்கு கொஞ்சம் காதுல கேட்டுச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் வெளியில வந்துட்டேன். நான் வேறொரு வழியா வந்தேன். அந்த ஃபாதர்கிட்ட சொன்ன அந்த லேடி அவங்க வேறொரு வழியா அவங்க போயிட்டாங்க. ஆனாலும் எனக்கு வெளியில என்னால அந்த ஆலயத்தை விட்டு வெளியில என்னால வரவே முடியல. அந்த சகோதரியை போய் பாரு, அந்த சகோதரியை போய் பாரு பாருன்னு ஆவியானவர் உணர்த்திட்டே இருந்தாரு. வண்டியை எடுத்தாச்சு, கேட்டு வழியா போறதுக்கு எல்லாமே ஆயத்தமா என்னுடைய கணவர் வாகனத்தை ரெடியா அதுல உட்கார்ந்துட்டாரு, உட்காரு போலாம் அப்படின்றாரு. ஆனாலும் என்னால முடியவே இல்லை. போ அந்த அந்த சகோதரியை போய் பாரு, அந்த சகோதரி எங்க இருக்காங்கன்னு. நானும் அந்த நேரத்துல அப்படியே நின்னுட்டு ஆண்டவர் அந்த சகோதரியை பார்க்க சொல்றாரே, அவங்களோட கூட பேச சொல்றாரே, அப்போ நான் போகணுமே, அவங்க எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியலையே, எனக்கு கண்ணுல படவே இல்லையேன்னு சொல்லும் போது அப்புறம் என்னுடைய கணவர் சொன்னாரு, பாரு அந்த பக்கம் மாதா கெபிக்கு அவங்க கடந்து போயிட்டு இருக்காங்க பாரு, நீ போ அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே அவங்களிடத்துல போய் நான் பேசும் பொழுது அவங்களுடைய இருதய வேதனை, அங்கலாய்ப்பு, கண்ணீர், அந்த இடத்துல அவங்களால நிக்க முடியலங்க. என்ன ஆச்சு உங்களுக்கு, என்ன காரணம், எதுக்காக நீங்க இப்படி அழுவுறீங்க, ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, என்னுடைய மகள், எனக்கு என்னுடைய ஒரே ஒரு மகள், வாலிப மகள், காலேஜ் தேர்ட் இயர் படித்த மகள், அவள் வீட்டுல இல்ல. அவ வீட்டை விட்டு வெளியில போய் அவ எங்க யாரோட போனாலும் தெரியல. 6 நாள் ஆயிடுச்சு. என் மகள் எனக்கு வேணும், என் மகளுக்காக நீங்க ஜெபிங்க, என் மகள் கிடைக்கணும், என்னுடைய தலை முடிய நான் வேணா மாதாவுக்கு நான் கொடுக்கிறேன், என்னுடைய தாலிய கழட்டி நான் அந்த உண்டியில, அவங்களுடைய சொன்ன அந்த வார்த்தைகள்ங்க. எதுக்காக நான் இதை பாயிண்ட் பண்ணி சொல்றேன்னா, அவங்களுடைய இருதயத்துல அவ்வளவு தன் பிள்ளையை குறித்ததான வேதனை, எப்படியாவது என் பிள்ளை கிடைச்சிடணும் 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 அப்படின்னு சொல்லி. வாங்க உங்களுக்காக ஜெபிப்போம், நாங்க உங்களுக்காக இருக்கிறோம், நாங்க ஜெபிக்கிறோம், நீங்களும் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஆறுதல் மொழி சொல்லிட்டு அவங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபத்திலே வைத்தோம். அல்லேலூயா. பிறகு அந்த சகோதரி அடுத்த நாளே அவங்க போன் பண்ணி சொல்றாங்க, சகோதரி என்னுடைய மகள் வீட்டிற்கு வந்து விட்டாள், என் மகளோட தான் நான் இப்ப இருக்கிறேன். ஆனா என்னுடைய சொந்த பந்தங்கள் ஊரார் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, உன் மகள் வீட்டுக்கு உன்னை தேடி வருவதற்கு வாய்ப்பே இல்லை, அவ வரவே மாட்டா, அவ வேற ஒரு பையனை லவ் பண்ணி அவ போயிட்டா, அவ தூர இடத்துக்கு அவ போயிட்டா, அவ வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு. வாய்ப்பே இல்லைன்னு சொன்னாலும் ஆண்டவர் பாருங்க என் மகளை என்னோடு கூட கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் என்று கூட சொல்லி. ஹல்லேலூயா. அதுக்கப்புறமா நான் ஒரு வார்த்தை கேட்டேன், உங்களுடைய பேச்ச கேட்கல, உங்க பொண்ணு உங்க பேச்ச கேட்கல, இப்படியாக கூட உங்க பேச்சு கேட்காம உங்க வார்த்தைக்கு கீழ்ப்படியாம உங்களை விட்டு தூரம் போன பொண்ணு மேல ஏன் நீங்க இவ்வளவு பாசமா இருக்கீங்க? நிறைய பெற்றோர்கள் அப்படி வீட்டை விட்டு பிள்ளைங்க வெளியே போனா இனி நான் சேர்த்த மாட்டேன், நீ அப்படியே போயிடுன்னு சொல்லுவாங்க. நீங்க அந்த பிள்ளைக்காக இவ்வளவு தூரம் நீங்க பரிதபித்து கொண்டு இருக்கிறீங்களே, விட்டுடலாம் தானே அப்படின்னு சொல்லி நான் ஒரு வார்த்தை கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, அவ்வளவு அருமையான அந்த ஒரு வார்த்தை. இல்ல சகோதரி, என்னுடைய மகளை நான் அப்படி விட முடியாது, அவ சின்ன பிள்ளை, அவ தப்பு பண்ணிட்டா, அவ அப்படியே போய் அந்த பையனோட இருந்திருந்தா கூட, அவன் நல்லவனா இருந்திருந்தா கூட பரவாயில்ல, அவன் ரொம்ப மோசமான பையன், நான் காலம் பூரா ஒரு சின்ன பிள்ளை, அவ தப்பு பண்ணிட்டா, தெரியாம இருந்து அவ கண்ணீர் விடுறது என்னால பார்க்க முடியாது, என்னோட கூட அவ இருந்தானா அவளுக்கு கடவுள் எப்படி அவளுடைய எதிர்காலத்தை எப்படி வச்சாலும் பரவாயில்ல, நான் சாப்பிடுற ஒரு வாய் சாப்பாட்டை அவளுக்கு கொடுத்து அவ என்னோடவே இருக்கட்டும், அந்த பிள்ளையுடைய மனமாற்றத்துக்காக நான் ஜெபிக்க போறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஹல்லேலூயா. இதுதாங்க பிள்ளை.
பிள்ளையுடைய பாசம் அந்த தாய்க்கு, அந்த பிள்ளை எவ்வளவு தப்பு பண்ணியிருந்தாலும் சரி. ஆகினால்தான் நான் இந்த இறை வார்த்தையை வாசித்து தியானிக்கும் பொழுது இந்த சம்பவத்தை தான் எனக்கு ஆண்டவர் ஞாபகப்படுத்தினார். உன் பிள்ளைய நான் மறந்துறேன் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே நீங்க மறக்காதீங்கப்பா, என் பிள்ளை ஆசீர்வதிக்கப்படணும், என் பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நான் எந்த காரியத்தை நான் செய்வேன் ஆண்டவரேன்னு சொல்ற பெற்றோர்கள் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை விட மேலானவர் நம்முடைய ஆண்டவர். ஒரு சாதாரணமான ஒரு மனிதனே இப்படியாக தம் பிள்ளை எவ்வளவு தவறு செஞ்சிருந்தாலும் என் பிள்ளை என்கிட்ட வந்தா போதும், மனம் மாறி போதும், என் பிள்ளை என்கிட்ட வந்துருச்சுன்னா போதும்னு சொல்லி பரிதவித்து கொண்டு இருக்கும்போது நம்முடைய ஆண்டவர் நம்மை கைவிட்டு விடுவாரா? ஹல்லேலூயா. நான் உன்னை மறக்க மாட்டேன், நான் உன்னை கைவிட மாட்டேன், நீ என்னுடைய பிள்ளை என்று கூட சொல்லி நம்மை அன்போடு அரவணைத்துக் கொள்ளுகிற ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை பார்த்து செல்லுகிறார். மகளே, மகனே, திருச்சட்டத்தை மறந்து விட்டாயா? மறக்காதே, மறக்காதே. இரவும் பகலும் வேதத்தை எடுத்து வாசி. உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை சீரழிந்து போய்விட்டது என்று நினைக்கிறாயா? நீ எந்த இடத்துல தவறு செய்திருக்கிறாய்? உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் இல்லை என்று கூட சொல்லுகிறாயா? நீ எந்த இடத்துல தவறு செய்திருக்கிறாய்? பிள்ளையினுடைய பெற்றோர்களாய் இருக்கிற நீங்கள் எந்த இடத்துல தவறுகளை செய்திருக்கிறீர்கள்? இந்த நேரத்துல ஆராய்ந்து பார்க்க வேண்டியதாய் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் ஆண்டவருக்கு இது அருவருப்பான காரியம் என்று ஆராய்ந்து பார்ப்போம். ஒரு விசை நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். எசாயாவின் புஸ்தகம் 48ஆம் அதிகாரம் 18-இலே, என் கட்டளைக்கு செவிசாய்த்திருப்பாயானால் உன் நிறை வாழ்வு ஆற்றை போல இருக்கும் என்று கூட சொல்லி, என் கட்டளைக்கு செவிசாய்த்திருப்பாயானால் உன் நிறை வாழ்வு ஆற்றை போல இருக்கும் என்று சொல்லி. எசாயாவின் புஸ்தகம் 17:10 இஸ்ரவேலே, உனக்கு விடுதலை அளித்த கடவுளை நீ மறந்து விட்டாய், நீ மறந்து விட்டாய், உன் கடவுளை நீ மறந்து விட்டாய், உனக்கு விடுதலை கொடுத்த கடவுளை நீ மறந்து விட்டாய். எந்த இடத்துல ஆண்டவரை ஒதுக்கி வைத்து விட்டு ஆண்டவர் பிரியமில்லாத காரியத்தை செய்தோம், நீ உன் கடவுளின் திருச்சட்டத்தை மறந்து விட்டாய், நானும் உன் மக்களை மறந்து விடுவேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நம்மை ஆராய்ந்து பார்ப்போமா? ஆண்டவரே, லூக்காஸ் நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 17வது இறை வார்த்தையில, திருச்சட்டத்தில் உள்ள ஓர் எழுத்தின் கொம்பு அழிவதை விட விண்ணும் மண்ணும் ஒழிவது எளிதாகும். எல்லாம் மன்னிப்பீராக, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஆசிர்வதிப்பீராக. நான் உன் பிள்ளைய மறந்துட்டேன்னு சொல்றீங்கப்பா. இந்த வேளையிலே பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ இறை வார்த்தையை நான் இந்த நாளிலிருந்து தவறாமல் வாசிப்பேன், கீழ்ப்படிவேன் என்று சொல்லி அர்ப்பணிக்க உதவி செய்யும் ஆண்டவரே. நான் தருவேன் உனக்கு சமாதானம், நான் தருவேன் உனக்கு சந்தோஷம், நான் தருவேன் உனக்கு சமாதானம், நான் தருவேன் உனக்கு சந்தோஷம். கலங்காதே என் மகளே, கண்மணி போல் உன்னை காத்திடுவே. கலங்காதே என் என்னாலன்றி உனக்கு விடு.